கடந்த பொதுத் தேர்தலின் போது பிரதமர் Narendramodi ஒரு அறிவிப்பை வெளியிட்டார். மத்தியில் BJP ஆட்சிக்கு வந்தால் சுவிஸ் வங்கியில் உள்ள கருப்பு பணம் மீட்கப்பட்டு இந்திய மக்கள் ஒவ்வொருவரின் வங்கிக் கணக்கிலும் தலா ரூபாய் பதினஞ்சு லட்சம் டெபாசிட் செய்யப்படும் என வாக்குறுதி அளித்தார். பத்து ஆண்டுகளாக காங்கிரஸ் ஆட்சியில் வெறுத்து போய் கிடந்த மக்களுக்கு பிரதமர் மோடியின் அறிவிப்பு மாயை என்று தெரிந்தாலும் வேறு வழியில்லாமல் அவரை நம்பினர். ஆனால் சுவிஸ் வங்கியில் கோடிகளில் குவிந்து கிடக்கும் கருப்பு பணத்தை மீட்பதற்கு பதிலாக பணமதிப்பு நீக்க நடவடிக்கையில்தான் பிரதமர் ஈடுபட்டார். பணமதிப்பு நீக்க நடவடிக்கையால் மக்கள் சந்தித்த துன்பங்களும் துயரங்களும் அளவில்லாதது. வங்கி வரிசைகளில் காத்து கிடந்தும் சிகிச்சைக்கு பணமின்றியும் நாடு முழுக்க எழுபதுக்கும் மேற்பட்ட உயிர்கள் பலியாகின. பிரதமர் அறிவிப்பெல்லாம் வெறும் காகிதங்கள் என இப்போது உறுதியாக தெரிய வந்துள்ளது. தேர்தல் சமயத்தில் பெரிய பெரிய அறிவிப்புகளை வெளியிட்ட பிரதமர் இப்போது அவை ஒவ்வொன்றையும் பறக்கவிட்டுக் கொண்டிருப்பது பற்றி ஒரு பட்டியலே வெளியிடப்பட்டுள்ளது. Bihar சட்டமன்ற தேர்தலின் போது பிரதமர் Narendramodi ஒரு அறிவிப்பை வெளியிட்டார். Bihar மாநிலத்தின் மேம்பாட்டுக்காக ஒரு லட்சத்து இருபத்தைந்தாயிரம் கோடி வழங்கப்படும் என கடந்த இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு ஆகஸ்ட் பதினெட்டாம் தேதி இந்த அறிவிப்பை வெளியிட்டார் பிரதமர் மோடி. பீகாருக்கு இவ்வளவு பணமா என அப்போது மற்ற மாநிலங்கள் வாயை பிளந்தன. ஆனால் அறிவித்தது போல எந்த ஒரு தொகையையும் அவர் Bihar மாநிலத்திற்கு அளித்து விடவில்லை. அறிவிப்பு வெளியிட்டு பதினெட்டு மாதங்கள் ஆகியும் இன்னும் அந்த மாநிலத்திற்கு சல்லி காசு கூட கிடைத்துவிடவில்லை. பீகாருக்கு மட்டுமல்ல, வெள்ளத்தால் கடுமையால் பாதிக்கப்பட்ட Jammu-kashmir மாநிலத்திற்கும் ரூபாய் எண்பதாயிரத்து அறுபத்தெட்டு கோடி வழங்கப் போவதாக பிரதமர் மோடி தாராளம் காட்டினார். இத்தனைக்கும் அந்த மாநிலம் வெள்ளத்தால் கடுமையாக பாதிக்கப்பட்டிருந்தது. இந்த அறிவிப்பும் காற்றில்தான் பறக்கவிடப்பட்டுள்ளது. ஜம்மு காஷ்மீரில் பாரதிய ஜனதா ஆதரவுடன் முஃப்தியின் Jammu-kashmir மக்கள் முன்னேற்ற கட்சியின் கூட்டணி ஆட்சி நடைபெறுகிறது. இந்த மாநிலத்திற்கும் அறிவிக்கப்பட்டது போல எந்த தொகையும் வழங்கப்படவில்லை. கடந்த இரண்டாயிரத்து பதினைந்தாம் ஆண்டு நவம்பர் ஏழாம் தேதி இந்த அறிவிப்பு வெளியிடப்பட்டது. அறிவிப்பு அறிவிப்போடு நிற்கிறது. ஆட்சிக்கு ஆதரவு கொடுக்கும் மாநிலத்திற்கே இந்த நிலை. கடந்த இரண்டாயிரத்தி பதினாறு ஜூன் பதினைந்தாம் தேதி பிரதமர் இன்னொரு அறிவிப்பை வெளியிட்டார். சிக்கிம் மாநிலத்தில் சுற்றுலா வசதிகளை பெருக்கும் நோக்கத்தில் நாற்பத்தி மூவாயிரத்து ஐநூற்று எண்பத்தி ஒன்பது கோடி ரூபாய் வழங்கப் போவதாக தெரிவித்தார். இதுவரை அந்த மாநிலத்திற்கு எந்த பணமும் போய் சேரவில்லை. சிக்கிம் மாநிலத்தை பொறுத்தவரை கடந்த ஆயிரத்து தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி நான்காம் ஆண்டு முதல் தற்போது வரை சிக்கிம் ஜனநாயக முன்னணி கட்சியைச் சேர்ந்த பவான்குமார் சாம்லிங் தான் முதல்வராக உள்ளார். இனி அடுத்த தேர்தல் இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டுதான் நடைபெறும்.
உத்தரப்பிரதேச மாநில தேர்தல் நடைபெற்று வருகிறது. இப்போதும் பாரதிய ஜனதா கட்சி தலைவர்கள் அந்த மாநில மக்களுக்கு பெரிய பெரிய வாக்குறுதிகளை அள்ளி தெளித்துள்ளனர். ஆனால் கிடைக்குமா என்பது சந்தேகம்தான். பிரதமர் தாராளமாக லட்சக்கோடிகளில் வாக்குறுதி அளிக்கிறாரே, ஆனால் அறிவித்தது போல வாக்குறுதிகளை நிறைவேற்றுகிறாரா என்பதை அறிவதற்காக மும்பையை சேர்ந்த சமூக ஆர்வலர் அனில் கல்காலி என்பவர் கடந்த டிசம்பர் மாதம் தகவல் அறியும் உரிமை சட்டத்தின் கீழ் உண்மை நிலவரம் கேட்டிருந்தார். அதில்தான் இந்த அதிர்ச்சி கலந்த உண்மை தெரிய வந்துள்ளது. இது குறித்து அனில் கல்காலி கூறுகையில், எவ்வளவு பெரிய அறிவிப்புகளையெல்லாம் மோடி வெளியிடுகிறார், ஆனால் தனது வாக்குறுதிகளை நிறைவேற்ற எந்த முயற்சியும் எடுக்காதது அவரது பொறுப்பற்ற தன்மையை காட்டுகிறது. வாக்குறுதிகளை அறிவித்துவிட்டு அதனை மறந்து விடுவதை எப்படி ஏற்றுக்கொள்ள முடியும்? இப்போது உத்தரப்பிரதேச மாநிலத்துக்கும் தேர்தல் நடைபெறுவதால் வாக்குறுதிகளை அறிவிக்கின்றனர். நான் ஒரு விஷயம்தான் சொல்வேன், நூத்தி இருபத்தைந்து கோடி மக்களும் மோடியின் அறிவிப்புகளை சீரியஸாக எடுத்துக்கொள்ள வேண்டாம் என்று எச்சரிக்கிறார். மேலும் இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள சுட சுட சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.